வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்டிலிங்க நாட்டுக்கோழி வறுவலுங்க. அதுவும் சாதாரண நாட்டுக்கோழி கிடையாதுங்க, கன்னி வெடக்கோழியில் செஞ்ச வறுவலுங்க. வாங்க சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸ் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒயிட் ரைஸ் போட்டுக்கலாம். இது அந்த நாட்டுக்கோழி வறுவலுங்க. வாசமே தூக்கலாக இருக்குது. குழம்புங்க, சிக்கன் குழம்பு இது. சுடுதுங்க சுடுதுங்க. ஆஹா, சூப்பராக இருக்குங்க. அருமையாக நாட்டுக்கோழி வறுவல் நல்லா வெந்துச்சு பூவாட்டம். குழம்பு ஊற்றிக்கலாம், வறுவலே சாப்பிட முடியாது. குழம்பு ஊற்றிக்கலாம், அப்போ தான் நல்லா இருக்கும். வெடக்கோழி தெரியும், அது என்னப்பா புதுசாக கன்னி வெடக்கோழி அப்படிங்கிறீங்களா? அதாவதுங்க, ஒரு முறை கூடைங்க முட்டையே போடாத கோழிக்கு பேர் தாங்க கன்னி வெடக்கோழிங்கிறது. ஆஹா, சுடுதுங்க சுடுதுங்க, கொதிக்குது கொதிக்குது. அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழியா? நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான். விலை அதிகமாக இருந்தாலும் உடம்பு நல்லது. அது சின்ன குஞ்சா பிடிச்சிருக்கோம், சளிக்கு ரொம்ப நல்லது. ஒரு பீஸோட சேர்த்துங்க, இப்படி வச்சு சாப்பிட்டா அடடா அருமை.
அருமையாக இருக்குங்க. என்னடா நான் மட்டும் திங்க நினச்சிங்களா? இல்லைங்க, என் பசங்களும் என் பொண்டாட்டி சாப்பிட்டாங்க. அது என்னன்னு கேளுங்க அப்படியே. ஏ கிருத்திகா, கன்னி வெடக்கோழி எப்படா இருக்குது? நல்லா இருக்கா? பார்த்துன்னு பாரு எப்படி இருக்குது, பார்த்து சாப்பிடு. லதா எப்படி லதா இருக்குது? நான் சமைச்சது?
நீயா சமைச்ச?
இல்லை இல்லை, சாரி சார், நீ தான் சமைச்சா, நான் வீடியோ எடுத்தேன். எப்படி இருக்குதா? நல்லா இருக்கா?
நல்லா தான்.
கன்னி வெடக்கோழி நாட்டுக்கோழி வறுவல். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.